வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23/12/2024 Dear தான் பார்க்க போகிறோம். Dear நமக்கு இன்றைக்கி ஒரு மணி ஷோ பார்க்க போகிறோம். ஒரு மணி ஷோ பார்க்குறதுக்கு முன்னாடி நமக்கு 6 மணிக்கு கொடுத்தோம் இல்லையா நம்பர், அது சூப்பராக ஒரு வின்னிங் இருந்துச்சு. நம்ம சொன்ன மாதிரியே ரெண்டு நம்பருமே நமக்கு அழகாக மேட்ச் ஆயிருந்து. அதே மாதிரி 8 மணிக்கு கொடுத்த நம்பரும் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங். சரிங்களா? நம்ம எப்போ கொடுத்தாலுமே ஆல் போர்டு ரெண்டு நம்பர் அழகாக மேட்ச் ஆயிரும். அது மாதிரி தான் இந்த வாட்டியும் மேட்ச் ஆயிருக்கு. அதே மாதிரி நமக்கு வந்து 31 797. சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 24 638. சரிங்களா? இதில் வந்து நமக்கு 8ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் செம்மையாக மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி 525 402 இது நமக்கு சூப்பராக 2 5ங்கிற ரெண்டு நம்பருமே சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி யாருக்காச்சும் கேஎல்ல எனக்கு வந்து பி போர்டு மட்டும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சேனலுடைய கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஒரு வீடியோ ஒன்று கொடுத்துருக்கோம். நாங்கள் வந்து பி போர்டு எப்படி கணக்கு எடுக்கிறோம், அதாவது கேஎல்ல நாங்கள் பி போர்டு எப்படி கணக்கு எடுக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரியணும் அப்படின்னா அந்த ரகசியத்தை நம்ம இன்றைக்கி தான் உடச்சி ஓப்பனாக இந்த மாதிரி சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கி போய் நீங்கள் அந்த வீடியோ பார்க்குறீங்க, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் நாங்கள் பி போர்டு எப்படி கனெக்ட் பண்ணுறோம். நிறைய பேர் கேட்பீங்க, நீங்கள் எப்படிங்க பி போர்டு தனியாக எடுக்கிறீங்க, ஏ போர்டு தனியாக எடுக்கிறீங்க, சி போர்டு தனியாக எடுக்கிறீங்க, எப்படிங்க எடுக்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதுக்கான ஒரு பதில் தான் அந்த வீடியோ. நீங்கள் பி போர்டு உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறவங்க பி போர்டில் நம்ம ஏன் ரெண்டு நம்பர் கொடுக்குறோம், எதனால் ரெண்டு நம்பர் வந்து ஆப்ஷனலாக கொடுக்குறாங்க, எல்லா கேசருமே ரெண்டு ரெண்டு நம்பர் பி போர்டில் கொடுக்குறாங்களே அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும், டவுட் இருக்கும். காரணம் என்னென்னா நமக்கு எப்படி கிடைக்குது அதுதான் கொடுக்க போகிறோம், அதுதான் கொடுக்குறோம் நாங்கள். இப்போ நாங்கள் வந்து அந்த பி போர்டு கணக்கு எப்படி கிடைக்கிது, நம்ம பி போர்டு வந்து நம்ம எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஒரு வரைமுறை இருக்குது, ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கு வச்சு தான் நம்ம எடுப்போம். அதுக்குன்னு ஒரு சில கீ நம்பர்ஸ்லாம் இருக்குது. அந்த நம்பர்லாம் போட்டு தான் நம்ம பி போர்டுக்குன்னு ஒரு கணக்கு வச்சுருக்கிறோம். அது பி போர்டு மட்டுமே நமக்கு வேணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் அதை எடுக்கலாம். அந்த மாதிரியான மெத்தடை பயன்படுத்தி நீங்கள் எடுக்க முடியும், எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஒவ்வொரு வகையான நம்பர் இருக்குது. இப்போ ஏ போர்டுக்குன்னா ஏ போர்டுக்கு ஒரு மாதிரி நம்பர் இருக்குது, பி போர்டுனா பி போர்டுக்கு ஒரு மாதிரியான கீ நம்பர் இருக்குது, சி போர்டுக்குன்னா சி போர்டுக்கு ஒரு மாதிரியான கீ நம்பர். அதே மாதிரி ஆல் போர்டு வேணும்னா ஆல் போர்டுக்கு ஒரு மாதிரியான கீ நம்பர்ஸ் நம்மகிட்ட இருக்குது. அந்த கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் போய் வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு பி போர்டு மட்டும் வேணும்னா நம்ம ஏன் ரெண்டு நம்பர் கொடுக்குறோம், அந்த நம்பர் எப்படி கொண்டு வந்து கொடுக்குறோம், எங்கேருந்து எடுத்து வரோம் பி போர்டு மட்டும் தனியாக அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? நம்ம கீ நம்பர் வச்சுருப்போம், அந்த கீ நம்பர் தான் நமக்கு இங்கே ஒர்க் அவுட் ஆகுது. அதை பேஸை வச்சு அந்த கீ நம்பரை பேஸை வச்சு தான் உங்களுக்கு நம்ம வின்னிங் நம்பர் ஏ போர்டில் இது வரப்போகுது, பி போர்டில் இது வரப்போகுது, சி போர்டில் இது வரப்போகுது அப்படிங்கிற அந்த கீ நம்பரை செட் பண்ணி தான் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். சரிங்களா? நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் அப்படி தான் உங்களுக்கு கொடுக்குறேன். நான் வந்து கேஎல் கெஸிங் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, Dear guessing கொடுக்குறதா இருந்தாலும் சரி, நான் வந்து நம்ம அப்படி தான் கொடுக்குறோம். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் வச்சுருப்போம். அந்த பேட்டர்னுக்குள்ளே பி போர்டில் என்ன மாதிரி வருது, அந்த சி போர்டு என்ன மாதிரி வருது அப்படிங்கிறத அதை மேட்ச் பண்ணி தான் கொடுப்போம். சரிங்களா? அப்படி தான் கொடுக்குறதுக்கு நாங்களாம் கொடுக்குறோம். அதனால தான் ஏ போர்டு இது வருது, பி போர்டு இது வருது, சி போர்டு இது வருது நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? அது சொன்ன மாதிரி வர காரணமும் அதுதான். நம்ம கொடுக்குற நம்பர் ஒரு சில சமயத்தில் பக்காவாக வந்து உட்காந்துருக்க காரணம்னா கணக்கு அதுதான் கணக்கு, அதுதான் வருது. சரிங்களா? அது எப்படி நான் கொடுக்குறோம், எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறது நீங்கள் போய் பாருங்கள். கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஒரு வீடியோ இருக்குது, நீங்கள் பாருங்கள். அதுக்குள்ளே இதை ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க, பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே போங்க. சரிங்களா?
அதே மாதிரி இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன நம்பருங்க வருது, பி போர்டில் என்ன வருது அப்படின்னா ஏ போர்டில் என்ன நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பரு 638, அதே மாதிரி 542. இந்த ரெண்டு நம்பரில் ரொம்ப அழகாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இன்றைக்கி வந்து என்ன கொடுத்துருக்காங்க உங்களுக்கு 5ஆம் நம்பருக்கு 5க்கு 1 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகக்கூடிய நம்பர். அது தெரிஞ்சால் உங்களுக்கு தெரிஞ்சு எடுத்துக்கோங்க. 5 நம்பருக்கு உங்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுங்க. 5க்கு 1 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவோட மேட்ச் ஆகணும்னு காமிக்குது. 5ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எடுத்துங்க. பேசிக்காகவே உங்களுக்கு 5ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் வரும். அதே மாதிரி 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ரெண்டு நம்பருமே நமக்கு கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பர் தான் கொடுக்குறோம். 1 3 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன்னா 5ஆம் நம்பருக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் உங்களுக்கு சூப்பராக வந்து 5க்கு உங்களுக்கு 3 5க்கு 1ங்கிற ரெண்டு நம்பருமே பேசிக்கான கணக்கில் வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்க தெளிவாக தெரிஞ்சுங்க. அது இந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், பி போர்டில் வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 8ஆம் நம்பர். ஏன் 8ஆம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா 8ஆம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. 4க்கு 8ங்கிற நம்பர் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரதுனால 4க்கு 8ங்கிற நம்பரை உங்களுக்கு டேரெக்டாக கொடுக்குறேன். 4ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துங்க. 4க்கு 8 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஒன்று வந்து ஏ போர்டு வந்து 1 அல்லது 8, இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பேசிக்காக வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதை கணக்கு பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 6 3 8 அப்படிங்கிற நம்பருக்கு எப்படி கிடச்சிருக்கு, 5 4 2ன்னு கிடச்சிருக்கு. அதே மெத்தடை தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 4 2க்கு நமக்கு ஃபஸ்ட்டு 1 8ங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. அதையே பேஸாக வச்சு தான் நம்மளும் கொடுக்குறோம். புரியுதுங்களா? அதே மாதிரி பி போர்டில் இன்னொரு நம்பர் 7ஆம் நம்பர் 4க்கு 7 4க்கு 8ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு பெட்டர் சாய்ஸாக கிடைக்கிது. உங்களுக்கு எது வருதான்றதையும் பார்த்துங்க. எனக்கு அது மாதிரி தான் வருது. ஏன்னா மேலே வந்து 997ன்னு கொடுத்துருக்காங்களே பெரிய நம்பர் கொடுத்து, அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க, அதுக்கு நேர் ஆப்போசிட் சின்ன நம்பர்னு 6 3 8ன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? 638ன்னு கொடுத்தாங்க. அதுக்கு நேராக கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6க்கு 5, 3க்கு 4, 8க்கு 2ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ நமக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா இப்போ வந்து 5க்கு 6ங்கிறது நமக்கு ஒரு பக்கம் பக்கம் நம்பர் கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 3க்கு 4ங்கிறதும் பக்கத்து நம்பர் தான். அதே மாதிரி மேலே பாருங்கள் 7க்கு 8ங்கிறதும் பக்கத்து நம்பர் தான். அப்போ பக்கம் பக்கமாக நம்பர் தான் நம்ம கொடுக்குறாங்க. அப்போ அதே பேஸாக தான் நமக்கு திரும்ப வரும். அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். இருந்த இடத்துங்க அதுதான் பேசிக்காக வரும். இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அப்படி தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு பாருங்கள், இப்போ ஏ போர்டில் வந்து 4க்கு 8ன்னு கொடுத்தாச்சு. அப்போ 4க்கு 7ன்னு கொடுத்தாச்சா? இப்போ 5ஆம் நம்பருக்கு நம்ம என்ன 3 5க்கு 1 இந்த மெத்தடை பயன்படுத்தி கொடுத்தாச்சு. அப்போ சி போர்டு என்ன வரணும், 2ஆம் நம்பர் தான் வரணும். ஏன் 2ஆம் நம்பர் வரணும்? மறுபடியும் மறுபடியும் 2ஆம் நம்பருக்கான சோர்ஸ் தான் அதிகமாக இருக்குது. திரும்ப ஒரு நம்பர் நமக்கு திரும்ப வச்சிருவாங்கன்னு சொல்ல முடியாது. அது மாதிரி திரும்ப ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது மறுபடியும் நமக்கு கிடைக்கிது. அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாம் நம்பர் திரும்ப நமக்கு வரைக்கும் அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கிது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஆல் போர்டுலேயே ரெண்டாம் நம்பர் கொடுத்துடலாமா? வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சமான வாய்ப்பு ரெண்டாம் நம்பரும் இந்த ட்ராவல் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதுன்னா பாருங்கள். 542க்கு நமக்கு கிடைக்கிற 182. 182னா திரும்ப ரெண்டாம் நம்பர் அதே இடத்துல வச்சு கொடுக்குறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். உங்களுக்கு பேசிக்காக கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? வந்தால் கொடுங்க. அதே மாதிரி நம்ம வந்து என்ன சொல்கிறோம்னா, ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்குறதுலே வந்து ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது ஒரு சில நம்பர்கள் நம்ம அதை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறோம் இல்லையா? அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையில் கொடுத்தது இல்லையா, 22ஆம் தேதி காலையில் கொடுத்து, சாரி மாற்றி கொடுத்துட்டு நினைக்கிறேன். இது மாற்றியெல்லாம் கொடுக்கல, இதே தான். சரிங்களா? இதில் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா நமக்கு காலையில் கொடுத்ததுல வந்து 7 9 7ன்னு கொடுத்தாங்களா? இப்போ இதில் வந்து நம்ம கொடுத்து நமக்கு என்ன கொடுத்துருந்தோம், நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்த நம்பர் வந்து 508, 683, 638, 638க்கு நம்ம என்ன கொடுத்துருக்கோம், 638 8 6ங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு இங்கே மேட்ச் ஆகிருக்கு. நம்ம என்ன கொடுத்துருக்கோம், 3 4 நம்பர் சேர்த்து கொடுத்துருக்கோம். அப்போ 8 6ங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங்காக இருந்துச்சு இல்லையா? 6 மணி ஷோவில் ஒரு மேட்சாக இருந்தது. ஒரு அருமையான மெத்தட். அப்போ என்ன கொடுத்தோம்னா இதே சேம் மெத்தடு தான் நம்ம காலையில் கொடுத்தோம். அதனால தான் இந்த நம்பர் உங்களுக்கு காமிக்க வேண்டியதாக இருந்துச்சு. இப்போ நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னா, இப்போ பார்த்தீங்கன்னா மேலே கொடுத்துருக்காங்க முடியாது, அதனால தான் டவுட்டு பார்த்தேன், நம்ம மாற்றி கொடுத்துருக்கோமான்னு. இல்லை. ஸோ 6க்கு 9, 9க்கு 3, 7க்கு 8, இதே மெத்தடு தான் நம்ம மறுபடியும் கொடுக்குறோம். சரிங்களா? அப்போ நம்ம மாற்றி கொடுக்கல, அப்போ கரெக்டாக தான் கொடுத்துருக்கோம். அதே மெத்தடு தான் நம்ம திரும்ப கொடுக்க போகிறோம். அதே மெத்தடு தான் நம்ம கொடுத்துருக்கோம். அதனால தான் நம்ம வந்து 4க்கு 8, 4க்கு 7ங்கிற ரெண்டு நம்பர் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி 5க்கு 3, 5க்கு 1 ரெண்டு நம்பருமே செம்மையாக மேட்ச் ஆகுது. சரிங்களா? இதே பேஸில் நீங்கள் ஆட்டினா கூட கண்டிப்பாக நாளைக்கு ஒரு ஃபுல் டிஜிட்டுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து என்ன நினச்சோன்னா கொஞ்சம் ஒரு மாற்றி கொடுத்துருப்போமான்னு பார்த்தா இல்லை மாற்றி கொடுக்கல, ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்கோம். அதே பேஸாக தான் நம்மளும் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு வந்து சி போர்டில் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு அதே தான், அதே மெத்தேடு தான் நம்ம திரும்ப கொடுக்குறோம். சரிங்களா? 8க்கு 6. சரிங்களா? அதே தான் 8க்கு 6 அதே நம்பர் திரும்ப கொடுக்குறோம். மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 4 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒயிட் இங்கிட்டு வருது. 2 4ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளேயே நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.